அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒருத்தர் சொன்னாருங்க, கோவப்படக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் எழுதுறாரு. நிறைய பேர் வந்து கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. நிறைய வீடியோஸ் போடுறாங்க கோவப்படக்கூடாதுன்னு. ஆனால் கோவப்பட வேண்டிய சூழல்லாம் ஏற்படுது. எப்படி கோவப்படாமல் இருக்கிறது? கோவத்தை எப்படி குறைக்கிறது? கோவப்படாமல் இருக்க முடியுமா? இதுக்கான தீர்வு எதையுமே சொல்கிறது கிடையாது. பொதுவாக கோவப்படாத கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு இந்த மாதிரி சொல்கிறத பார்த்தாலோ இல்லை இந்த மாதிரி வீடியோவை கேட்டாலோ இல்லை இந்த மாதிரி புத்தகங்களை படித்தாலோ எனக்கு என்னமோ அது பிடிக்கிறதே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஆனால் இந்த நமக்கு வந்துங்க கோவப்படுறது தீங்கு அப்படின்னு நமக்கு தெரியும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கோவப்படக்கூடாது. அந்த லிஸ்ட்டில் தான் கோவத்தையும் கொண்டு வராங்க. ஏன்னா கோபம் என்ற ஒன்று வந்ததுன்னா தான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கோ இல்லை நம்மளை நாமளே தண்டித்து கொள்வதற்கோ தயாராக மாறுவது அந்த கோபத்தில் தான். இப்போ திருடாத அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, திருடுனா ஜெயிலுக்கு போகணும், தண்டனை கொடுப்பாங்க, சிறைக்கு போக வேண்டியது இருக்கும், இல்லை அபராதம் கட்ட வேண்டியது இருக்கும், அது வரைக்கும் அந்த குடும்பம் கஷ்டப்படும், அதனால் வந்து திருடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிறர் கொடுக்கக்கூடிய தண்டனை. அதே மாதிரி கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதும் அப்படி தான். ஆண்டு கணக்கில் போய் சிறையில் கிடக்கும்போது நம்மளை வந்து நம்ம குடும்பம் கஷ்டப்படும், நம்ம கஷ்டப்படணும். சிறையிலே வாழ்வது என்பதை விட ஒரு கொடுமையானது வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுனால அதுவும் பிறர் கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை தான். ஒரு முறை ஒருத்தன் வந்து திருடிட்டான் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சந்தேக கேஸில் போலீஸ் அவனை பிடித்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் கொலைகாரனையும் ஒரு முறை கொலை செய்து விட்டால் எப்போதும் சந்தேக பார்வையிலே தான் அவர்கள் வைக்கப்படுவார்கள், கண்காணிக்கப்படுவார்கள். அப்போ இது எல்லாமே மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை. இந்த செயல்கள் எல்லாம் எப்போது நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அடிப்படையாக இருப்பது அந்த கோபம்தான். அந்த கோபம் நமக்கு நாமே கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு தண்டனை. மற்றவங்க கொடுக்குற தண்டனை வெளியில தெரியும், 4 பேருக்கு தெரியும். நாமளே நமக்கு கொடுத்து கொள்ளக்கூடிய தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தாங்க. முதல்ல நாம் ரொம்ப கோவப்பட்டு வெடு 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 வெடுன்னு பேசினா உறவுகள் முதல்ல நம்மளை வந்து விட்டுட்டு வெளியில போயிடும். அவங்கிட்ட போய் யார் பேசுறது, சரியான சிடுமூஞ்சி பையன் அப்படின்னு நல்லது சொல்லக்கூட பக்கத்தில் யாருமே வரமாட்டாங்க. ரெண்டாவது என்ன ஆகும்னா நட்புகள் விலகி போகும். பொய்யா தான் இருப்பாங்க, சும்மா புகழ்ந்து நம்மளை மேலும் மேலும் துன்பத்துக்கு ஆளாக்குவாங்களே தவிர நமக்கு வந்து நல்லது சொல்லி கொடுக்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய வசம் இருக்க மாட்டார்கள். அதனால் நண்பர்கள் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. மூணாவது என்ன ஏற்படும் அப்படின்னா உடலிலே ஒரு நடுக்கம் ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும். நாம் என்ன செய்கிறோங்கிறது தெரியாது. இதய துடிப்பு அதிகமாகும். என்ன பொருள்கள் கையில் கிடைக்குதோ எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வீசி எறிவோம். வாயில் என்ன வார்த்தைகள் வருகிறது அப்படின்னு தெரியாது. ஏன்னா வாயிலே வரக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஒரு முறை என்னாச்சான், ஒரு அரசன் ஒரு புலவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையாகிறது அப்படிங்கிறதுனால அந்த புலவரை வச்சு ஒரு பாட்டு பாட வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்போ விரும்பும்போது அரசன் என்ன பண்ணுறான், நான் இறந்து விட்டால் இந்த புலவர் எப்படி பாட்டு பாடுவாருன்னு நான் கேட்கணும், அதனால் நான் இறந்தது போல ஒரு காட்சியை உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போகிற மாதிரி அவன் விழுந்து விடுகிறான். அந்த நேரத்தில் அந்த புலவரை கூப்பிட்டு பாட்டு பாட சொல்கிறாங்க. மன்னர் இறந்து போயிட்டார், அவருக்காக ஒரு இரங்கல் பாடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த புலவர் இரங்கல் பாடுறாருங்க. நிஜமாவே அந்த மன்னன் இறந்து போகிறான் அப்படின்னா அந்த வாய்ச்சொல்லுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, எவ்வளவு சக்தி இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் சொல்லி நம்மை முறைப்படுத்தினார்கள். அதனால் நம்ம வாயில் என்ன வார்த்தைகள் வருகிறது என்றே தெரியாது. கண்டபடி பேசி முள்ளால் உடம்பை எல்லாம் கீறி விடுவது போல எல்லாரையும் கீறி கிழித்து அவர்களை முழுவதும் உள்ளும் புறமும் நாம் காயமாக்கி விடுவோம். அப்போ நமக்கு என்ன ஏற்படும் என்றால் பிறரால் வரக்கூடிய வருத்தம் நம்மை நோக்கி வந்து சேரும். அப்போ அந்த வருத்தத்தையும் நாம் சுமக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், சீக்கிரம் முதுமை வந்துடும். எல்லாருமே இளமையாக இருக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுவார்கள். ஆனால் அடிக்கடி கோபப்படக்கூடியவர்களுக்கு ரொம்ப சீக்கிரம் முதுமை வந்துடும், நரம்பு தளர்ச்சி வந்துடும், பலம் குறைஞ்சு போயிடும். அடிக்கடி பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு பலத்தை மிக அதிகமாக சக்தியை வெளியேற்றிய காரணத்தினால பலம் குறைஞ்சிரும். தலைமுடி மிக அதிகமாக உதிர ஆரம்பிக்கும், தலை சூடாகிவிடும், தலைமுடி உதிர ஆரம்பிக்கும். நிறைய அந்த வழுக்கை விழுவதெல்லாம் அந்த கோபத்தின் காரணமாகத்தான் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் இருக்கக்கூடிய தோலில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக் தன்மை சீக்கிரமாக போயிடும். அந்த இழுப்புத்தன்மை மாறி அந்த தோலெல்லாம் மிக விரைவில் சுருக்கமடைந்து விடும். அதுக்கப்புறம் முகத்தில் ஒரு அழகே இருக்காது. இது எல்லாமே கோபம் வர்றதுனால ஏற்படுவது தான். இந்த கோபப்படாமல் எப்போவுமே சாந்தமாக இருக்கிறவங்க முகத்தை நீங்கள் கவனித்து பாருங்களேன், எப்போவுமே ஒரு முகப்பொலிவு அவர்களுக்கு இருக்கும். அடிக்கடி கோபப்படுபவர்களுக்கு முகப்பொலிவு போயிடும். அழகாக இருக்கணும், இளமையாக இருக்கணும், நோயற்று இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மருந்தில்லாமல் நாம் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் கோபப்படாமல் இருக்க வேண்டும். இதுதாங்க கோபத்தை குறைப்பதற்கு ஒரு வழி. கோபப்பட்டால் நமக்கு என்னென்ன தண்டனை வருங்கிற நினப்பு நம்ம மனசுக்குள்ளார இருந்ததுன்னா நாம் கோவப்பட மாட்டோம். அதனால தான் வள்ளுவர் பெருந்தகையிலேருந்து இன்றைக்கு வாழக்கூடியவர்கள் வரைக்கும் அத்தனை பேரும் சொல்கிறது கோபப்படாதே என்பது தான். சரிங்களா? கோவப்படாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.